பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்தின் போது இந்தியா இலங்கை இடையே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடும் என்கின்றன டெல்லி தகவல்கள். பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு ஏப்ரல் நான்காம் தேதி பயணம் மேற்கொள்கிறார். இலங்கையில் இரண்டு நாட்கள் பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் மோடி அதிபர் AnuraKumaraDissanayake மற்றும் பல்வேறு தரப்பு பிரதிநிதிகளையும் சந்தித்து பேசுகிறார். ஈழ தமிழ் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், இந்திய வம்சாவளி தமிழ் அரசியல் கட்சிகளின் தலைவர்களையும் பிரதமர் மோடி சந்தித்து பேசுகிறார். இலங்கையில் தேர்தல் முடிவுகள் வெளியான சமயத்தில் என்ன சொல்லப்பட்டது என்றால், இந்தியாவுக்கு எதிரான சீனாவுக்கு ஆதரவான ஜேவிபியின் AnuraKumaraDissanayake வெற்றி பெற்றிருக்கிறார். இதனால் இலங்கை இந்தியாவுக்கு எதிரான நாடாக மாறும் என்கின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவோ முதல் வெளிநாட்டு பயணமாக டெல்லிக்கு வருகை தந்தார். டெல்லியில் அனுரகுமார திசநாயக்கவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அனுரகுமார திசநாயக்கவின் இந்த இந்திய பயணத்தின் போது இலங்கையில் சீனா காலூன்றி நிற்பது குறித்த கவலையும் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு வெளிநாட்டின் நடவடிக்கைக்கும் இலங்கை மண்ணில் அனுமதி கிடையவே கிடையாது என திட்டவட்டமாக தெரிவித்தார் AnuraKumaraDissanayake. இந்த நிலையில்தான் பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் நான்காம் தேதி இலங்கை பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் போது இந்தியா இலங்கை இடையே அதிமுக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடும் என்கின்றன தகவல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா இலங்கை இடையேயான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கையில் இந்திய இராணுவமான இந்திய அமைதிப்படை களமிறக்கப்பட்டது. பின்னர் பல்வேறு சர்ச்சைகளால் இந்திய அமைதிப்படை திரும்ப பெறப்பட்டது. தற்போது இலங்கையில் சீனா காலூன்றி நிற்கும் நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒப்பந்தத்தை விட அதிமுக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் பிரதமர் மோடியின் பயணத்தின் போது கையெழுத்தாக கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.